கெளரவ மனிதன் சிறுகதை. ஆசிரியர் சௌமித்ரி அவர்கள். ஜன்னல் கம்பிகளை பிடித்தவாறு ஆவல் ததும்பும் உள்ளத்துடன் தெருவையே கண் கொட்டாது பார்த்து கொண்டிருந்தார் ரங்கநாதம் பிள்ளை. அவருடைய இளைய மகன் குமாரலிங்கம் நற்செய்தியுடன் திரும்பி வர அவர் மனம் கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இருந்தது. BA பட்டம் பெற்று ஒரு வருட காலமாகியும் வேலையொன்றும் கிடைக்காமல் வீட்டில் இருந்தான் குமாரலிங்கம். அவன் வேலைக்காக மனு போடாத இடமே இல்லை. கடைசியாக கடவுள் கண் திறந்து பார்த்துவிட்டார் என்று நினைக்கும்படி அன்று காலையில் ஒரு கம்பெனியிலிருந்து அவனை அங்கே நேரில் வந்து பேட்டி காணும்படி கடிதம் வந்திருந்தது. குமாரலிங்கம் அங்கேதான் போயிருந்தான். சாதாரண வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த ரங்கநாதம் பிள்ளை கஷ்டப்பட்டு தம் இரு பிள்ளைகளையும் ஒரு பெண்ணையும் வளர்த்து வந்தார். நகரத்தின் ஒரு பலசரக்கு கடையிலே கணக்கு எழுதி வந்த அவருக்கு அந்த வேலையும் இல்லாமல் போயிற்று. அப்பொழுது கலாசாலை படிப்பை முடித்திருந்த அவருடைய மூத்த மகன் முத்துவுக்குத்தான் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைமை ஏற்பட்டுவிட்டது. முத்து சில நாட்கள் வேலைக்காக அலைந்து பார்த்தான். ஆனால் கிடைக்கவில்லை. சரி, குமாஸ்தா உத்தியோகம் எனக்கு தேவையில்லை என்கின்ற முடிவுக்கு வந்து ஒரு மில்லிலே சாதாரண கூலியாள் வேலையை ஏற்றுக்கொண்டான். அவன் மாதாந்திரம் கொண்டு வரும் 62 ரூபாய் கூலியே அந்த குடும்பத்தின் பெரும் நிதியாக இருந்து வந்தது. படிப்பிலே சாமர்த்தியசாலியாக இருந்த குமாரலிங்கம் உபகார சம்பளம் பெற்று BA படித்து முதல் வகுப்பிலே தேறியிருந்தான். வெகு நேரம் நின்று மனசோர்வு அடைந்த ரங்கநாதம் உள்ளே சென்று உட்கார்ந்து விட்டார். தன் தந்தையின் அதே மனநிலையில் வெளியே திண்ணையிலே உட்கார்ந்திருந்த முத்து தூரத்திலே குமாரலிங்கம் வந்து கொண்டு இருப்பதை கண்டதும் உள்ளே ஓடினான். அப்பா, தம்பி வந்து கொண்டு இருக்கிறான் என்ற அவனுடைய வார்த்தைகள் ரங்கநாதத்தின் காதுகளில் இன்ப நாதம் போல ஒலித்தன. வாடிய முகத்துடன் உள்ளே நுழைந்த குமாரலிங்கத்தை கண்டதும் அந்த இருவரும் திடுக்கிட்டனர். தம்பி, மேனேஜர் என்ன சொன்னாரு என்று அடக்க மாட்டா ஆவலுடன் வினவினார் ரங்கநாதம். அப்பா, அந்த கம்பெனியில் டைப்பிஸ்ட் வேலை மட்டும்தான் காலியாக இருக்கிறதாம். ஆனால் அந்த வேலை எனக்கு கிடைக்கவில்லை. ஒரு பெண்ணுக்கு அந்த வேலையை கொடுத்து விட்டார்கள் என்று துயரத்துடன் மொழிந்த குமாரலிங்கம் மனசலிப்புடன் தரையில் உட்கார்ந்து விட்டான். தம்பி, இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி வேலைக்காக அலைந்து கொண்டிருப்பது? இந்த குமாஸ்தா உத்தியோகத்தை தவிர வேறு வேலை உனக்கு கிடைக்காதா? வேறு தொழில் செய்ய உன்னால் முடியாதா என்ன என்று சற்று மனத்தாங்கலுடன் கேட்ட முத்துவை குமாரலிங்கம் நிமிர்ந்து பார்த்தான்.
மனவேதனை பட்டு கொண்டிருந்த அவனுக்கு முத்துவின் வார்த்தைகள் கோபத்தை தான் கிளப்பிவிட்டன. அண்ணா, வேறு வேலை கிடைக்காது என்று கேட்கிறாயா? எந்த வேலை நான் செய்யக்கூடும் என்றுதான் சொல்லேன். ஏன் என்னைப் போல நீயும் ஒரு தொழிலாளியாக எங்கள் மில்லிலே சேர்ந்து விடேன்? என்ன, BA பட்டதாரியான என்னை கேவலம் மில் கூலியாக வேலை செய் என்று சொல்லுகிறாயா என்று ஆத்திரத்துடன் கேட்டான் குமாரலிங்கம். லேசாக நகைத்த முத்து, தம்பி, நம் வாழ்க்கையை நடத்த எந்த வேலையும் செய்யலாம், அதிலே எந்த விதமான அகௌரவமும் இல்லை என்றான். இவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த ரங்கநாதம், தம்பி, உன் அண்ணன் சொல்லுவதும் உண்மைதானே. பாவம், அவன் ஒருவனாக கஷ்டப்பட்டு இந்த குடும்ப நிர்வாகத்தை நடத்துகிறான். அவனுடன் கூட நீயும் ஏதாவது ஒரு வேலை செய்து இந்த குடும்ப பாரத்தை பகிர்ந்து கொள்ளுவதுதான் முறை என்று தம் இளைய மகனுக்கு உபதேசம் செய்தார். அப்பா, வேலை செய்யாமல் உட்கார்ந்து இருக்கும் என்னை உணவளித்து உபசரிக்க வேண்டியிருக்கிறதே என்று உங்களுக்கு வருத்தமாக இருக்கலாம். இதோ இப்பொழுதே நான் இந்த வீட்டை விட்டு புறப்பட்டு விடுகிறேன். ஒரு நல்ல உத்தியோகத்தை அடையும் வரைக்கும் நான் இங்கே காலடி எடுத்து வைக்கப் போவதே இல்லை, அது நிச்சயம் என்று கோபத்துடன் கூறிய குமாரலிங்கம் வேகமாக உள்ளே எழுந்து சென்றான். ரங்கநாதம் பிள்ளையும் முத்துவும் அவனுடைய வார்த்தைகளை கேட்டு திகைப்படைந்து விட்டனர். தன்னுடைய சாமான்களை எல்லாம் ஒரு பெட்டியிலே போட்டுக்கொண்டு வெளியில் கிளம்பிய அவனை போக வேண்டாம் என்று எவ்வளவோ சமாதான வார்த்தைகள் கூறியும் அவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. டிக்கெட் வாங்காமலேயே சென்னையை அடைய குமாரலிங்கத்துக்கு அதிக சிரமம் ஏற்படவில்லை. திருவல்லிக்கேணியில் இருந்த தன் அத்தையின் வீட்டுக்கு சென்றான். சற்றும் எதிர்பாராமல் அவனை கண்டதும் அவனுடைய அத்தை ஆச்சரியமடைந்தாள். ஆனால் விஷயத்தை அறிந்து கொண்டதும் அவள் அவனை கடிந்து கொண்டு அவன் செய்தது பெரிய தவறு என்றும் உடனே ஊர் போய் சேர வேண்டும் என்றும் கூறிவிட்டாள். ஆனால் குமாரலிங்கம் எதையுமே காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. சென்னையை அடைந்த அன்றிலிருந்தே வேலை தேடும் இயக்கத்தை தீவிரமாக ஆரம்பித்தான். வெயில் என்றும் பாராமல் நகரத்தில் இருந்த எல்லா காரிய ஆலயங்களிலும் சென்று கண்ணீர் ததும்ப வேலை தருமாறு வேண்டினான். ஆனால் எந்த காரியாலய மேனேஜரின் மனசும் இலகவில்லை. ஒரு மாதம் சென்றது. அத்தையின் தொந்தரவு தாங்க முடியாமல் அவளுடைய வீட்டிலிருந்து வெளியேறி பம்பாய்க்கு புறப்பட்டு விட்டான். பம்பாய் நகரத்தின் அகன்ற சாலையிலே நடந்து கொண்டிருந்த குமாரலிங்கத்துக்கு பசி வயிற்றை கிண்டியது. கையில் காலனா இல்லை. எதிரில் இருந்த பழக்கடையில் வைக்கப்பட்டிருந்த வாழைப்பழம் அவனை கவர்ந்தது. திருடுவதை தவிர வேறு வழி எதுவும் அவனுக்கு தோன்றவில்லை. கடைக்கு அருகே சென்று விலை கேட்பவன் போல பாசாங்கு செய்த அவன் பைக்குள் 2 வாழைப்பழங்கள் சென்று ஒளிந்து கொண்டன. மறு நிமிஷம் அவன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். ஆனால் அந்த 2 வாழைப்பழங்கள் அவனுடைய கோர பசியை திருப்தி செய்துவிட முடியுமா? சாரி சாரியாக ஜனங்கள் நடந்து சென்று கொண்டே இருந்தனர். பஸ்ஸுக்காக காத்து நின்றவர்களுக்கு இடையில் ஒருவனாக நின்று கொண்டான் குமாரலிங்கம். ஒரு பஸ் வந்து நின்றது. நின்றவர்களில் பலர் அதன் மீது படையெடுத்தனர். குமாரலிங்கமும் அதில் கலந்து கொண்டான். ஆனால் அவன் பஸ்ஸிலே ஏறவில்லை. அழகிய ஒரு மணி பர்ஸை பையிலே போட்டுக்கொண்டு ஒரு ஹோட்டலை நோக்கி நடந்து கொண்டு இருந்தான். தன்னுடைய தோள் பட்டையை யாரோ பற்றுவதைப் போல உணரவே குமாரலிங்கம் திடுக்கிட்டு திரும்பினான். புன்னகையுடன் அவனை பார்த்தவாறு அவன் அருகிலே நின்றான் ஒரு வாலிபன். மிடுக்கான அவனுடைய தோற்றமும் ஆடம்பரமான உடையும் குமாரலிங்கத்தை கலங்கச் செய்தன. என்ன மிஸ்டர், என்னை விட தாங்கள் பெரிய சாமார்த்திசாலி போல இருக்கிறதே. அந்த பெரிய மனிதருடைய பையிலிருந்த பர்ஸை லாவகமாக எடுத்துக்கொண்ட தாங்கள் தங்கள் திறமையை நான் பாராட்டுகிறேன் என்று கூறிவிட்டு அவனுடைய கைகளை குலுக்கினான். குமாரலிங்கம் ஆச்சரியத்துடன் அந்த வாலிபனை பார்த்து கொண்டிருந்தான். சரி, வாருங்கள், காபி சாப்பிட போவோம் என்று சொல்லிக்கொண்டே அவனை பற்றி இழுத்து கொண்டு சென்றான். அந்த மனிதனை எதிர்த்து பேச அவனால் இயலவில்லை. 2 மாதங்கள் ஓடி மறைந்தன. அன்று மாலை மில்லிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த முத்து தன்னை யாரோ கூப்பிடுவதை கேட்டு சத்தம் வந்த திசையை நோக்கினான். அவனுடைய நண்பர்கள் கையிலே ஏதோ பத்திரிகையுடன் திண்ணையிலே உட்கார்ந்து இருந்தனர். அவன் அவர்களை நெருங்கியதும் அவர்களில் ஒருவன் மிக்க பரபரப்புடன், இதை பார்த்தாயா என்று கூறி அந்த பத்திரிகையின் முதல் பக்கத்திலே பிரசுரமாகியிருந்த ஒரு படத்தை அதன் கீழிருந்த செய்தியை என்று சுட்டிக்காட்டினான். அந்த படத்தை பார்த்ததும் முத்து அயர்ந்து விட்டான். கோட்டை எழுத்துக்களில் பிரசுரமாகி இருந்த அந்த தலைப்பை படித்தான். பிரபல பேங்கியில் துணிகரமான கொள்ளை, கொள்ளைக்காரர்களின் தலைவன் குமாரலிங்கம் கைதாகி பின்னர் தப்பிவிட்டான். இதை படித்த முத்துவுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. என்ன, குமாரலிங்கம் கொள்ளைக்காரனா? என் உயிர் உள்ள வரைக்கும் கேவலமான, ஆகௌரவமான, கீழ்த்தனமான, மட்ட ரகமான தொழிலை செய்ய மாட்டேன் என்று கூறிய என் தம்பியா கொள்ளைக்காரனாக மாறியிருக்கிறான் என்று நினைத்த முத்துவின் உடல் துயரத்தினாலும் அவமானத்தினாலும் ஆத்திரத்தினாலும் நடுங்கியது. இந்த செய்தியை கேட்ட ரங்கநாதம் இடியால் தாக்குண்டவர் போல உட்கார்ந்து விட்டார். நாட்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. குமாரலிங்கம் கூட்டத்தினரின் அட்டூழியம் வலுத்து கொண்டே வந்தது. நாட்டின் பல பாகங்களிலும் கொள்ளைகள் கொலைகள் நடப்பது சர்வ சாதாரணமாகிவிட்டது. குமாரலிங்கத்தின் துணிகரமான செயல்களுக்கு பத்திரிகைகள் பிரதானம் அளித்தன. பிரபல கொள்ளைக்காரனான அவனை பிடித்து தருபவருக்கு 10,000 ரூபாய் இனாம் தருவதாக போலீஸ் இலாக்கா அறிவித்தது. ஆனால் ஒருவராலும் அவனை பிடிக்க முடியவில்லை. அவன் இருக்கும் இடத்தை கூட கண்டுபிடிக்கவும் முடியவில்லை.
பூனாவை சூழ்ந்துள்ள காட்டிலே மறைவான ஒரு இடத்திலே குமாரலிங்கத்தின் கூட்டம் மறைந்து வாழ்ந்து வந்தது. அந்த இரவு ஒரு பெரிய கொள்ளையை நடத்திவிட்டு வெற்றியுடன் திரும்பிய குமாரலிங்கம் ஒரு மரத்தடியிலே வந்து உட்கார்ந்து கொண்டான். அருகே ஒரு லாந்தர் விளக்கு மங்கலாக எரிந்து கொண்டு இருந்தது. என்ன குமாரலிங்கம், நீங்கள் படுக்கப் போகவில்லையா என்று கேட்டுக்கொண்டே அவன் அருகிலே வந்து உட்கார்ந்து கொண்டான் அவனுடைய நெருங்கிய நண்பனான அலிகான். தூக்கம் வரமாட்டேன் என்கிறது அலிகான் என்று பதில் அளித்த குமாரலிங்கம் சற்று நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பின் எதையோ நினைத்து கொண்டவன் போல, அலிகான், இன்று என் பங்கு எவ்வளவு என்று பார்த்து அதை ஏழை மக்களுக்கு விநியோகம் செய்துவிடு என்று கூறினான். ஆமாம் குமாரலிங்கம், நீங்கள் உங்கள் பங்கை ஏன் உங்களுடைய பெற்றோருக்கு அனுப்பாமல் ஏழைகளுக்கும் நம் கூட்டத்தினருக்கும் பிரித்து கொடுக்கிறீர்கள் என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் அலிகான். வெகு நாட்களாக அதை கேட்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருந்தான் அவன். என் தந்தையையும் என் அண்ணனையும் உனக்கு தெரியாது. கொள்ளையடித்து ரத்தம் சிந்தி நான் சம்பாதித்த பணத்தை அவர்கள் கையால் தொடவும் அஞ்சுவார்களானால் அவர்கள் இப்பொழுது எத்தகைய நிலையில் இருக்கிறார்களோ? அவர்களை பார்க்க வேண்டும் என்று திடீரென்று ஏனோ எனக்கு ஒரு ஆவல் ஏற்பட்டிருக்கிறது. நாளை நான் எங்கள் ஊருக்கு போகிறேன். திரும்பி வரும் வரையிலும் எல்லாவற்றையும் நீயே கவனித்து கொள்ள வேண்டும், தெரிந்ததா? அப்படியே ஆகட்டும் என்று பதிலளித்தான் அலிகான். மாறு வேஷத்தில் மதுரை வந்து சேர்ந்தான் குமாரலிங்கம். அப்பொழுது இரவு 9 மணி இருக்கும். அந்த குறுகிய தெருவிலே அதிக ஜன நடமாட்டம் இல்லை. தெரு முனையிலே மின்சார விளக்கு மங்கலாக எரிந்து கொண்டு இருந்தது. வீட்டை நெருங்க நெருங்க அவன் நெஞ்சிலே ஏதோ பாரம் அழுத்துவதைப் போல இருந்தது. அரை குறையாக மூடியிருந்த தெரு ஜன்னல் வழியாக அந்த அறைக்குள்ளாக பார்த்தான். ரங்கநாதம் கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு கீழே குமாரலிங்கத்தின் தங்கை வசந்தா உட்கார்ந்து எதையோ படித்து கொண்டிருந்தாள். மிகவும் இளைத்து காணப்பட்ட தன் தந்தையையும் வறுமையின் சின்னங்களுடன் அமர்ந்து இருந்த தன் தங்கையையும் கண்டதும் குமாரலிங்கத்தின் கண்கள் கலங்கின. இருமுறை பலமாக இருமிய ரங்கநாதம் இரவு வேலைக்காக மில்லுக்கு செல்லுவதற்காக தன்னை தயார் செய்து கொண்டிருந்த முத்துவை கூப்பிட்டார். அடுத்த அறையிலிருந்து வந்த முத்து கட்டிலின் ஒரு கோடியிலே உட்கார்ந்து கொண்டான். தன் அண்ணனை கண்டதும் குமாரலிங்கம் மின்சாரத்தால் தாக்குண்டவன் போல ஆனான். திரண்ட தோள்களுடனும் பரந்த மார்புடனும் அழகிய முகப்பொலிவுடனும் இருந்த முத்துவா இப்பொழுது இப்படி இருக்கிறான்? ஒட்டிய கண்ணங்களும் சோகம் படர்ந்த கண்களும் மெலிந்த உடம்புமாக ஒடுங்கி உட்கார்ந்திருந்த அவனை திகைப்புடன் பார்த்து கொண்டு இருந்தான் குமாரலிங்கம். ரங்கநாதம், முத்து, நீ ஏன் இப்படி 2 ஷிஃப்ட்டுக்குமாக வேலைக்கு சென்று உடம்பை கெடுத்துக் கொள்கிறாய்? உனக்கு வருகின்ற சம்பளத்தில் நாம் 3 பேர் வாழ முடியாதா என்ன?
என்று வினவினார். அப்பா, இப்பொழுது வாழ்க்கையை நடத்திவிடலாம். ஆனால் பிற்காலத்தில் வசந்தாவுக்கு கல்யாணம் செய்ய வேண்டுமல்லவா என்று பதில் அளித்த முத்து வசந்தாவை வாத்சல்யத்துடன் பார்த்தான். முத்துவின் வார்த்தைகள் குமாரலிங்கத்தின் இதயத்தை தொட்டன. அவனுடைய கடமை உணர்ச்சியையும் தியாக உணர்ச்சியையும் கண்டு அவன் நெஞ்சம் உருகியது. முத்துவின் வார்த்தைகளை கேட்ட ரங்கநாதம் நீண்ட பெருமூச்செறிந்தார். அந்த பையன் குமாரலிங்கத்தின் மீது எவ்வளவோ நம்பிக்கை வைத்திருந்தேன். என் ஆசையிலே மண்ணை போட்டுவிட்டான் அவன். கௌரவமான உத்தியோகத்தை தான் செய்வேன் என்று கூறி வீட்டை விட்டு சென்ற அவன் கொள்ளையடிக்கும் கொலை செய்யும் மகா பாவியாகி நம் குடும்பத்தின் மதிப்பையும் கண்ணியத்தையும் சீர்குலைத்து விட்டானே என்ற வருத்தத்துடன் பேசிய அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கொண்டிருந்தது. ரங்கநாதத்தின் ஒவ்வொரு வார்த்தையும் குமாரலிங்கத்தின் நெஞ்சிலே ஈட்டியைப் போல பாய்ந்தது. கண்களில் மல்கிய கண்ணீரை துடைத்து கொண்டு சற்று நேரம் வரையிலும் அந்த மூவரையும் பார்த்து கொண்டிருந்தான். பிறகு தான் இறங்கியிருந்த ஹோட்டலை நோக்கி புறப்பட்டான். அவன் மனதிலே திடமான தீர்மானம் ஒன்று உருவாகிவிட்டு இருந்தது. தன் அறையை அடைந்த அவன் போலீஸ் சூப்பரண்டன்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதி அதை தபாலில் சேர்த்து விட்டான். மறுநாள் காலை இம்பீரியல் ஹோட்டலின் முன்னால் ஒரு ஆயுதம் தாங்கிய போலீஸ் படை வந்து நின்றது. வேகமாக போலீஸ் படை அங்கே சூழ்ந்து கொண்டது. உள்ளே நுழைந்த போலீஸ் அதிகாரி ஜவான்கள் பின்தொடர 51ஆம் நம்பர் அறையிலே நுழைந்து பிரபல கொள்ளைக்காரனான குமாரலிங்கத்தை கைது செய்தனர். அதற்கு அடுத்த நாள் காலை மில்லுக்கு போவதற்காக புறப்பட்டு கொண்டிருந்த முத்து தபால்காரன் கொடுத்துவிட்டு சென்ற ஒரு ரெஜிஸ்டர் செய்யப்பட்ட கவரையும் ஒரு சாதாரண கவரையும் எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள்ளாக சென்றான். அந்த சாதாரண கவரின் மேல் தன் தம்பியின் கையெழுத்து இருந்ததை கண்டவுடன் ஆச்சரியம் அடைந்த அவன் ஆவலுடன் பிரித்து படித்தான். அன்புள்ள அப்பாவுக்கு கௌரவமான கண்ணியமான உத்தியோகத்தை பெற்ற பிறகுதான் வீடு திரும்புவேன் என்று வீம்புடன் வீட்டை விட்டு வெளியேறிய நான் அதற்கு மாறாக கொள்ளைக்காரனாக மாறினேன். இன்னல் படும் உங்களுக்கு உதவி செய்யாமல் கடமையை மறந்த கயவனானேன். தன் உழைப்பால் உங்களை காக்கும் என் அண்ணனின் தியாக உணர்ச்சியும் பெருந்தன்மையும் என் கண்களை திறந்துவிட்டன. அப்பா, கொடிய பாவியாகிய நான் தங்கள் முன்னால் வரவும் விரும்பவில்லை. இனி இந்த உலகிலே வாழவும் கூட நான் விரும்பவில்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைத்த உங்களுக்கு நான் எந்த விதத்திலும் உதவி செய்யவில்லை. ஆனால் இப்பொழுது என்னால் தங்களுக்கு சிறிது உதவி செய்ய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். தங்கள் மகனாக அருகதையற்ற குமாரலிங்கம். கடிதத்தை படித்து முடித்த முத்துவுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதற்குள்ளாக அவனுக்கு அருகில் வந்து நின்று ஆர்வத்துடன் அந்த கடிதத்தை படித்த ரங்கநாதத்துக்கும் என்னவென்று விளங்கவில்லை. கையில் இருந்த மற்றுமொரு கவரை பிரித்து பார்த்த பொழுது முத்து அதிலிருந்த 10,000 ரூபாய் செக்கையும் போலீஸ் கமிஷனரிடமிருந்து பிரபல கொள்ளைக்காரனான குமாரலிங்கத்தை கண்டுபிடிக்க உதவியதற்காக அவர் எழுதியிருந்த நன்றி உரையையும் கண்டதும் திடுக்கிட்டான். உண்மையை உணர்ந்து கொள்ள ரங்கநாதத்துக்கு அதிக நேரம் தேவையில்லை. துக்கம் நெஞ்சை அழுத்த கண்களில் இருந்த நீர் ஆறாக பெருக அந்த இடத்திலேயே மீண்டுமாக உட்கார்ந்து விட்டார். அன்பானவர்களை, சௌமித்ரி அவர்கள் எழுதிய கௌரவ மனிதன் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.